வியாழக்கிழமை காலையில் முப்பது நாளுக்கான முப்பது ரெசிபி டே த்ரீ. இன்னைக்கு இன்னைக்கு மார்னிங் எழுந்திரிச்சு பால் அடுப்பில் வச்சுட்டு எனக்கும் காஃபி போட்டு ஹஸ்பண்டுக்கும் டீயை போட்டு விவினுக்கும் பால் ஆற வச்சு அவனையும் குடிக்க வச்சாச்சு. இங்கே வந்து சாப்பாடு அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். தேவையான அளவுக்கு உப்பும் போட்டேன். இது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து கொஞ்சம் இந்த பாட்டெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருவோம். இதிலிருந்து தேவையில்லாததெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணுறதுக்கு வச்சுட்டு தேவையானதை எடுத்து ஒதுங்க வச்சு வைப்போம். ம். எங்கள் ஊர் கடைக்காரங்களோட பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியை பாருங்கள். நூறு தக்காளி பழம் பத்து ரூபாயா, கால் கிலோ வாங்கினா பதினஞ்சு ரூபாயா. நல்ல ஸ்ட்ராட்டஜியில். இப்போ ரெண்டு தக்காளி பழம் எடுத்து வச்சுக்கிட்டோம். மல்லி இலை இருக்குது, கருவேப்பிலை இருக்குது. இப்போ இதை கட் பண்ணலாம். இதை கட் பண்ணலாம். எஸ், கட் பண்ணி முடிச்சாச்சு. இனி அப்படியே நம்ம கிரேவி வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இங்கே ஒரு பாத்திரம் வச்சுட்டு அது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காயவும் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, இது கூடவே கொஞ்சமாக சோம்பு, ஒரு ரெண்டு சாரன் போட்டிருக்கேன். ஏன்னா கொஞ்சமாக வாசனைக்காக ஒரே ஒரு பிஞ்ச் ஏலக்காய் பொடி இருக்கட்டும். நல்லா வதங்கணும். அது நல்லா வதங்கட்டும். வதங்கவும் நான் வரேன். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். இப்போ நான் வந்து இதில் கொஞ்சமாக தேங்காய் எடுத்து கழுவி வச்சிருக்கிறேன். இப்போ இது கூட இந்த வதங்கின பேஸ்ட்டையும் சேர்க்குறேன். இப்போ வந்து இது கூட ஒரு கைப்பிடி பொரிக்கடலை சேர்க்குறேன். கசகசா இருந்தால் சேர்க்கலாம். என்கிட்ட இப்போதைக்கு இல்லை. இந்த மாதம் க்ராசரி தான் நான் வாங்கணும். இன்னைக்கு தான் பில் போடணும், போட்டு நாளைக்கு போய் வாங்கணும். ஸோ இப்போதைக்கு இருக்கிறத வச்சு வைக்கலாம். தேங்காய் போட்டாச்சு. நான் இப்போ போய் இதை அரைச்சிட்டு வந்துட்டேன். மக்களே பார்த்தீங்கன்னா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் அரைச்சாச்சு. இந்த கேப்பில் இந்த பக்கம் நம்ம சோறு நல்லா வெந்துருச்சு. அதையும் அப்படியே நீ வடிக்க வேண்டியதான். இருங்க, அதை வடிப்போம். இப்படி வச்சுட்டு நான் வந்து எப்போவுமே இந்த டீ பாத்திரத்தில் தான் வடிப்பேன். இதுதான் எனக்கு கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும் வடிக்கிறதுக்காக. அதனால இதுலேயே வடிச்சிடுறது. ஸ்டார்டிங் கொஞ்சம் வடிச்சிட்டு பாட்டுக்கு வடியும் இனி இனி நம்ம குழம்பு வைக்க போகலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இதே பாத்திரத்தில் இன்னும் கொஞ்சமாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. நான் இது கூட கொஞ்சம் ஃப்ளேவருக்காக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ண போகிறேன்.
திறந்து நம்மளுக்கு வீட்டுக்கு போயிடுவா.
ஆ ஆ
நாய்க்கு வந்துச்சுன்னா அதுக்கு மாதம் மட்டும் பிடிச்சி மாட்டிக்கிட்டு பிள்ளைங்களுக்கு அது போட்டு.
ம் கொஞ்சமாக கடுகு, என்னம்மா நீ முடி வெட்டதா ஐடியா இல்லை, வேர்க்குது. கொஞ்சமாக கருவேப்பிலை, இது கூட நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்.
அரைச்சி வச்சுருக்கிறதையும் நல்லா கொட்டி நல்லா கலந்துட்டு மிக்ஸி ஜாரையும் கழுவி ஊற்றிட்டேன்.
அப்புறமா அதையும் நல்லா கொதிக்க வச்சுட்டு நான் வீட்டிலே ரெடி பண்ண பன்னீர் இருந்ததில் அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி க்யூப் க்யூபாக கட் பண்ணி அதையும் அப்படியே ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுட்டு நல்லா தள தளன்னு கொதித்து வரவும் அந்த டைமில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை கட் பண்ணி போட்டேன். போட்டு அதையும் திரும்ப கொஞ்சம் கொதிக்க வச்சேன். குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அதை அப்படியே இறக்கி வச்சாச்சு. அதுக்கப்புறமா ஹஸ்பண்ட்க்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக ரெண்டு தோசை சுடலான்னு சொல்லி தோசை சுட்டேன். தோசை ரெண்டுமே நல்லா தான் வந்திருந்தது. சுட்டு ஹஸ்பண்ட்க்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை, அதுக்கப்புறமா பன்னீர் கிரேவி வச்சு சாப்பிட்றதுக்கு கொடுத்தேன். ஹஸ்பண்டும் சாப்பிட்டாங்க. அப்படியே விவினுக்கும் ஊட்டி விட்டுட்டாங்க. அப்புறமா நான் தோசை சுடுறதை பார்த்து விவினை நானும் தோசை சுடுறேன்னு சொல்லி உட்கார்ந்து தோசை சுட்டு அவங்க அப்பா கிட்ட தூக்கிட்டு போய் வச்சு சாப்பிடு சாப்பிடு அப்படி சொல்லி பாடா படுத்திக்கிட்டு இருந்தான்.
நான்
அப்புறமா அவங்க ரெண்டு பேர் விளையாடுறதையும் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே நான் ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ண வந்துட்டேன். தேர்ட்டி டேஸ் தேர்ட்டி ரெசிபியோட டே த்ரீக்கு வந்து ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறமா ப பன்னீர் கிரேவி ரெண்டும் தான் வீட்டிலேயே செஞ்சேன். பன்னீர் வச்சு செஞ்சுவேன். அவ்வளோதான் இன்றைக்கி. அதுக்கப்புறமா அப்படியே கொஞ்சம் கழுவுறதுக்கு பாத்திரம் இருந்தது, அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வாஷ் பண்ணலான்னு உட்கார்ந்தேன். அந்த டைமில் ஹஸ்பண்ட் வேலைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க. ஹஸ்பண்டையும் போயிட்டு நானும் விவினும் போய் பாய் சொல்லி ஹஸ்பண்டையும் வழி அனுப்பிச்சி வச்சோம். ஹஸ்பண்ட் போகும்போது விவின் நல்லா தலையை தலையை ஆட்டினான். பட் அவங்க கிளம்பி அங்கே போகவும் அழ ஆரம்பிச்சிட்டேன், அப்பாவும் நானும் நானும் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறமா அவனையும் சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்தேன். ஒரு வழியாக சமாதானப்படுத்தி ஐஸ் அப்புறம் அதுக்கு ஐஸ்கிரீம் கேட்டான். ஐஸ் கட்டி எடுத்து கொடுத்து வா அதையும் கொடுத்து அவனையும் சமாதானப்படுத்தினேன். அதுக்கப்புறமா அப்படியே வந்து பாத்திரம் கழுவ ஆரம்பிச்சிட்டேன். ஒவ்வொரு பாத்திரமாக எடுத்து வச்சு அதையும் கழுவிட்டு அப்புறம் எல்லாமே கழுவி எடுத்து உள்ளே கொண்டு வந்து வச்சுட்டு அப்புறமா மாமியாருக்கும் சாப்பாடு எல்லாம் பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சாப்பாடு அப்புறம் கிரேவி ரெண்டும் வச்சு எடுத்துட்டு நானும் விவினையும் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே தோட்டத்துக்கு கிளம்பி போயாச்சு.